om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எத்தனை முறை நான் உனக்கு தைரியமும் ஆறுதலும் சொல்லிக்கிட்டு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக ஓடி ஓடி வர்றேன். ஆனா நீ என்னை அலட்சியப்படுத்தி கண்டும் காணாம இப்படி கடந்து போய்கிட்டே இருந்தீனா எனக்கு கோபம் வரத்தானே செய்யும். அதனால தான் இப்போதாவது ஒழுங்கா நான் சொல்றதை கேளு. உன் வாழ்க்கைய நான் உனக்காக அழகா தயார் பண்ணிக்கிட்டு இருக்கதை புரிஞ்சுக்கோன்னு சொல்றதுக்காக கொஞ்சம் கோபம் கலந்த முகத்தோட உன்னை பார்க்க வந்தேன். நீயே எனக்கு எல்லாமுமாக இருக்கும்போது இந்த murugan உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? இது வரைக்கும் தள்ளிப்போன காரியங்களையும் நடக்காமல் தாமதமான காரியங்களையும் நினைச்சு வருத்தப்படாத. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா நீ தோத்து போகும்படியோ நீ நினைச்ச விஷயங்கள் நடக்காம போகும்படியோ விட்டுட மாட்டேன். தள்ளி போனதையும் தவறா நடந்ததையும் நினைச்சு வருத்தப்படாதே என் செல்வமே. உனக்குள் ஒளியாக உன் அப்பன் நீர் murugan இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நான் தாமதிச்ச ஒவ்வொரு விஷயங்களையும் இனி சிறப்பாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க தான் போறேன். நான் உனக்காக உன் வாழ்க்கையில போட்டு வச்சிருக்க திட்டமெல்லாம் இனி சிறப்பாக நடந்து முடியும். மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்கலேனாலும் உன்னை முழுசா புரிஞ்சவனாக இந்த murugan இருக்கும்போது உனக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை? கவலையோ வருத்தமோ எது வந்தாலும் என் அப்பன் murugan என்னை பார்த்துக்குவார்னு நீதானே தைரியமா உனக்கு ஆறுதல் சொல்லணும். அழுததெல்லாம் போதும், கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அழுது முடிச்சிடு. உன் கண்ணீரையே நான் உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி உன் வாழ்க்கைய நிம்மதி நிறைஞ்சதாக மாத்தி காட்டுறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய் என் செல்வமே? உன்னை எப்போதும் வலிமையான தைரியமான நம்பிக்கையோடு கூடிய பிள்ளையாக பார்க்க தான் நான் ஆசைப்படுறேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடையும் உனக்கு ஒரு புது வாய்ப்புக்கான வாசல். நீ எப்பவுமே நம்பிக்கையை கைவிற்றாத. இப்போது உனக்கு இருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னு அனைத்தையுமே சரி செஞ்சு உனக்கான சக்தியை நான் கொடுக்கிறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நானே உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை சோதிச்சு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் உன்னை நல்லா வாழ வைக்கிறதுக்காக தான் இதை செய்கிறேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என்னுடைய நம்பிக்கைக்கு தகுதியான பிள்ளையாக நீ இருக்கும்போது எந்த விதத்திலுமே உனக்கு கஷ்டத்தை வரவிட மாட்டேன். இப்போது நீ அனுபவிக்கிற சோதனைகளையும் வேதனைகளையும் முடிச்சு வச்சு உன்னை உயர்த்த தான் போறேன். உன் வாழ்க்கை இவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வந்துடாது. இன்னும் இன்னும் பல அற்புதங்களையும் அழகான விஷயங்களையும் நீ வாழ்க்கையில அனுபவிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே.
நீ தனியா இல்ல, உன் அப்பன் murugan உன் கூட துணையா இருக்கேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. என் அன்பு குழந்தையான உன்னை ஒருபோதும் கீழே விழுக விட்டுட மாட்டேன். நீ விழுந்தாலும் நானே உன்னை எழுப்பி நிக்க வச்சு உன் கழுத்துல வெற்றி மாலையை சூட்டுவேங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதுமே மன தைரியத்தோட நீ இருக்கணும். தைரியம் உனக்குள்ள இருக்கும்போது திறமையான என் பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையில எல்லா அதிசயங்களும் தானாக நடக்கும் அல்லவா? இந்த murugan எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டுட மாட்டேன். நீ எப்போதும் பொறுமையா நம்பிக்கையா இரு. நீ செய்த பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த போறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய கண்ணீரையும் கவலைகளையும் மட்டுமே பார்த்த நானு இப்போது உன் வாழ்க்கையில உனக்கான சந்தோஷத்தை பார்க்க செய்வேன். எத்தனை நாட்கள் நீ வலியாலும் வேதனையாலும் துடிச்ச, மனசு கஷ்டத்தோட உருகி துடிச்சன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அமைதியாக இருக்கிறதால உன்னை பார்க்கலன்னு மட்டும் நினைக்காதே என் செல்வமே. நான் எங்க இருந்தாலும் யாருக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் என் கவனம் முழுவதுமே என் அன்பு பிள்ளையான உன்னை நோக்கி தான் இருக்கும். உனக்கு எப்படி நல்லது செய்யறது, உன் வாழ்க்கையை எப்படி அழகா மாத்துறதுன்னு தான் நான் எப்பவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். துயரத்தில் துவண்டு போயிருக்கும் உனக்கு ஒளியாக நான் இருந்து உன் மனசுக்கு ஏற்றாற்போல மகிழ்ச்சியை தரப்போறேன். எப்போதும் நம்பிக்கையோட நல்ல எண்ணங்களோட நீ இருந்தீனா உன் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறும். யாருமே உன்னை உயர்த்தலைனாலும் இந்த murugan நான் உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். மக்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும், இந்த மனிதர்கள் உனக்கு துரோகத்தை செஞ்சாலும், நீ நம்புன நெருங்கின நல்ல மனிதர்களே உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் நீ கவலைப்படாத. இது எதுவுமே உன் வாழ்க்கை பயணத்துல உனக்கு துன்பத்தை தர நான் அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்களை நானே உருவாக்கி தருறேன் என் செல்வமே. எந்த தீயும் துன்பமும் எந்த தோல்வியும் துயரமும் உன்னை நெருங்காம அளவுக்கு உனக்கு பாதுகாப்பா நானும் என் வேலும் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நீ செய்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் என் காதுகளால நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். தாமதம் ஆனாலும் தரமாக உனக்கானதை நான் செஞ்சு கொடுப்பேன். இத்தனை சோதனைகளை உனக்கு கொடுத்த நானு அதை தாங்கிக்கிற மன வலிமையையும் கொடுத்திருக்கேன்றதை நீ எப்போ புரிஞ்சுக்க போற? எந்த கஷ்டமும் உன்னை வீழ்த்தும்படி நான் விட்டுட மாட்டேன். எந்த அளவுக்கு உன்னால பாரத்தை சுமக்க முடியும், எந்த அளவுக்கு நீ தைரியமா துணிவா இருப்பன்னு எனக்கு தானே தெரியும். சோர்ந்து போய் இருக்கிற உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீயே சோர்ந்து போனாலும் நான் உன்னை விட்டுட மாட்டேன் என் செல்வமே.
உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். இனிமே உன் வாழ்க்கைய யாராலும் அழிக்க முடியாது. உன் விதி என் கையில் இருக்கும்போது நீ துவண்டு போயிடுவாயா என்ன? நானே உன்னை மறுபடியும் தூக்கி நிறுத்துவேன். நீ என்னை நம்பு, என் பேரை சொல்லு, கண்டிப்பா உன் வாழ்க்கையே மாறி போயிடும் என் செல்வமே. முருகா முருகான்னு நம்பிக்கையோட என் பேரை சொல்லும்போது கண்டிப்பா உன் வாழ்வில் உயர்வதற்கான வழிகளை நான் காட்டுறேன். நீ இப்போது அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் வேதனையும் உனக்கான வலிமையை தரும் விஷயமாக நீ தான் மாத்திக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் நீ தைரியமா இருக்கணுன்றதை மறந்துடாத. நீ கீழே விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி எழுப்பி நிறுத்தி உன் வாழ்க்கையில உயர்வடைய செய்வேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ பின்னோக்கி போகக்கூடாது. நான் உன் கூடவே நடந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்கிறேன். இப்போது போராடி கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருக்கும் இந்த வாழ்க்கையவே உனக்கு வெற்றி வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுறேன். உனக்கான வெற்றி நாளை நான் தயாராக்கிக்கிட்டே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் நீ என் மேல நம்பிக்கையோட இரு. என் அருள் தாமதமாக வந்தாலும் தவறாது வந்து சேரும் என் செல்வமே. நீ போற பாதை ஒரே இருட்டா இருக்கே, வாழ்க்கையில ஒரே பிரச்சனையா இருக்கேன்னு கவலைப்படாத. இருளை எல்லாம் விலக்கி உனக்கு ஒளி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. என் அப்பன் murugan என் கூட இருக்காரு. எந்த தீய சக்தியும் என்னை நெருங்க முடியாதுன்னு நீ தைரியமா இரு. உன் மனசுக்கு தேவையான நிம்மதியையும் வலிமையையும் நான் கொடுத்து உன்னை வெற்றியடைய செய்வேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும்னு நம்பு. நம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் நீ செஞ்சாலே நீ பிரகாசிப்பாய் என் செல்வமே. உன்னோட நம்பிக்கையை நீ விட்டுட்டீனா என்னை விட்டு விலகி போவது போல ஆயிடும். நம்பிக்கையை பிடிச்சிக்கிற வரைக்கும் நான் உன் கூடவே இருப்பேன். ஒவ்வொரு காற்றிலும் ஒவ்வொரு ஒளியிலும் ஒவ்வொரு வெற்றியிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ எப்போதும் எதுக்குமே கவலைப்படக்கூடாது என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை இப்போதுதான் ஆரம்பமாயிருக்கு. இனி அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சோர்ந்து துவண்டு போயிருக்கிற உன் மனசுக்கு நான் தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர்றேன். உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழியக்கூடாது. உனக்கு ஆறுதலையும் உனக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்க இந்த murugan இருக்கும்போது நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் என் செல்வமே. நீ தோத்து போன இடத்திலிருந்து, நீ எதிர்பார்த்தது நடக்காம போன இடத்திலிருந்து, உனக்கு எதிராக வார்த்தைகள் பேசப்பட்ட இடத்திலிருந்தும், உனக்கு எதிராக வேலைகள் செய்யப்பட்ட இடத்திலிருந்துமே உனக்கு ஆதரவா, உனக்கு சாதகமா, உனக்கு எல்லாமே சந்தோஷமா நடக்கும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை தானா மாறாது. அதை மாற்றுவதற்காக நான் வந்திருக்கேன்.
நீ என் மேல நம்பிக்கையோடு இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. மற்றவங்க உன்னை குறைச்சி பேசினாலும் மட்டம் தட்டி பேசினாலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்வேன். நீ அழுத கண்ணீரையும் உன்னுடைய வலியையும் வேதனையையும் நான் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா இந்த வலியே உன்னை வலிமை உள்ள ஆளாக மாத்தும்ன்றது உறுதி. உனக்கு தேவையான துணிவையும் தைரியத்தையும் இந்த கஷ்டங்கள் மூலமாக நான் கொடுத்துட்டேன். அதனால நீ இனி எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும் என் செல்வமே. உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் நான் பதில் கொடுக்கல, நீ எதிர்பார்த்த எதையுமே நான் உனக்கு செஞ்சு கொடுக்கலன்னு தானே நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த. உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை தீர்த்து உனக்கான நல்லதை சிறப்பாக செய்ய வந்திருக்கேன். நீ இன்னும் இன்னும் அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan உன்னை தயார் செஞ்சுட்டேன். ஏன் ஆசீர்வாதத்தோட இனி எல்லாமே அழகாக நடக்க போகுது. எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் என் வாழ்க்கைன்னு நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். நீ நினைச்சதை விட நான் உனக்கு கொடுக்க போற விஷயங்கள் பெருசு. நீ ஆசைப்பட்டதை விட இப்போது நீ அடைய போற எதிர்பார்ப்புகள் பெருசு. ஆமேன் செல்வமே, எல்லா வகையிலும் உனக்கு சிறப்பானதை அள்ளி அள்ளி கொடுக்க போறேன். துன்பத்தை மட்டுமே அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போது மிகப்பெரிய அளவுல இன்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வர நான் இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவுமே கவலைப்படக்கூடாதுன்றதுல உறுதியாக இரு.